இந்த கிருபை பாடல் பிறந்த பின்னணியை சிஸ்டர் சசி இப்போ நமக்கு சொல்வாங்க.
டார்வின் எபினேசர் அவங்க தான் அந்த பாஸ்டர் தான் வந்து வேன் ஓட்டிட்டு போனாங்களாம். மாருதி வேன் ஓட்டிட்டு போகும்போது எதிர்த்தாப்புல லாரி வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அவருக்கு ஆக்சிடென்ட் ஆகி கையில, அவருடைய நாடியில நிறைய இடத்துல ஆக்சிடென்ட் ஆகி அவர் உயிர் போற ஒரு சூழ்நிலை. அவங்க ஃப்ரெண்டு கூட வந்தவங்க இறந்துட்டாங்கன்னு சொன்னாங்க. இவரும் வந்து கண்ணு திறக்கவே இல்லையா ஹாஸ்பிட்டல் வச்சிருக்கும் பொழுது. எல்லாரும் நினைச்சாங்களாம் இவர் இறந்துருவாரு அப்படின்னு தான் நினைச்சாங்க உங்களுக்கு. அப்புறம் ஆனா வந்து அவங்களுடைய மற்ற உறவினர்கள், சபைக்கு வரவங்க எல்லாம் சேர்ந்து ஜெபிச்சு அவருக்கு மறுபடியும் அவருக்கு ஆண்டவர் ஜீவனை கொடுத்தாரு. ஜீவன் கொடுத்தாரு. அது மறுபடியும் அவர் நடப்பாருன்னு கூட நினைக்கல, எழுந்து நடக்க பண்ணாராம். அப்படி இருக்கும் பொழுதுதான் அந்த பாட்டு வந்து கிருபை, நான் நிக்கிறேன், நடக்கிறேன், ஜீவனோட இருக்கிறேன்னா ஆண்டவர் தான், எல்லாம் அவருடைய கிருபை அப்படின்னு சொல்லிதான் அந்த பாட்டு வந்து உருவாச்சான், கிருபை சாங்கு. ஆமென். அப்புறம் வந்து இந்த பாட்டு, கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார் இயேசு, தேடுங்கள் கிடைக்கும் என்றார். அந்த பாட்டு வந்து இந்த ராஜ மாணிக்கம்னு சொல்லி ஒருத்தர் பேர் சொன்னாங்க. அவர் வந்து முன்னாடி வந்து கட்சி பாடல், அந்த அரசியல் இது பத்தி தான் நிறைய பாடல் வந்து பாடிட்டே இருப்பாராம். அப்ப ஆண்டவரை பத்தி ஃபுல்லா அவருக்கு தெரியாதான், சும்மா அந்த ஓரலா அவருடைய வாழ்க்கை வரலாறு வச்சு அப்படியே அவரா பாட்டா இது பண்ணியிருக்காரு. ஆண்டவருடைய ஒரு ஏவுதல் தூண்டுதல் மூலமா அந்த பாட்டை எழுதினார் போலுக்கு. இந்த பாட்டு நல்ல பிரபலம் ஆயிடுச்சான் எல்லாருக்கும் மத்தியிலயும் நிறைய இது வரவும், இவர் என்னடா இந்த பாட்டு பாடவும் இவ்வளவு மதிப்பு மரியாதை நமக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது என்னன்னு சொல்லிட்டு பைபிளை வாங்கி அதை அதுக்கப்புறம் தான் வாசிக்கவே ஆரம்பிச்சாராம். அதுக்கு முன்னாடி அவர் பைபிள் வாசித்தது இல்லையா. இந்த பாட்டுக்கு அப்புறமா பைபிள் வாங்கி வாசிச்சு சர்ச்சுக்கு போக ஆரம்பிச்சாராம். அதுக்கப்புறம் நிறைய பாடல்களை வந்து பாடினாராம். அந்த ஏழைக்கு பங்காளராம் இயேசு என்னும் ரட்சகராம் இந்த பாட்டு, அப்புறம் ஆதவன் உதிக்கும் முன் எழுவீர் அப்படின்னு சொல்லி நிறைய பாடல்களை அவர் பாடியிருக்காரு. ஆமென். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக.
கிருபை பாடலுடைய பின்னணியையும் கேளுங்கள் தரப்படும் பாடலுடைய பின்னணியையும் தெளிவாய் அழகாய் நமக்கு சொன்ன சசி சிஸ்டருக்கு வாழ்த்துக்கள்.